சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் 19 முதல் ஆகஸ்ட் 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி இப்போ செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் குருவோடு ரிஷபத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 4இல் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் ராகு பகவான், 7க்குடைய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருக்கின்றன. குரு 7ஆம் இடத்திலே இருக்கிறார். குரு பார்வை வேற கோடி நன்மை. 11ஆம் இடம் ராசி 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சாரமும் பார்வை நிலைகளும் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதன் பார்க்குறார். அற்புதங்க. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இழந்து வந்த பெருமைகள், அதை மற்றவர்களால் உதாசீனப்படுத்தின எல்லோரும் உங்களை மறுபடியும், அதாவது உங்களுக்கு இழந்த புகழ் பெருமை தேடி பெயர் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். ராசி அதாவது 7ஆம் இடத்தில் குரு இருக்கிறதால மிக மிக சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. இந்த 2 குடையவன் 7இல் இருக்கார். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
நல்ல பணவரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர பாவம் சிறப்பாக இருப்பார்கள். அவங்களும் உங்களும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படலாம். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போது அர்த்தாஷ்டம, அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, நாலில் சனி அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கீங்க, அதுதான் இல்லை. இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால முன்வீட்டு பலனை தருவார். பயப்படாதீங்க, யோக பாக்கியங்களை தருவார். தீய பலன்கள் செய்வதற்கு மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய தருணம் வந்தாச்சு. இந்த அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது. இது உண்மையிலேயே ஒரு ப்ளஸ்ஸும் கூட ஒரு மைனஸும் கூட. பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம். பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு வாங்க முனைவீர்கள். ஆனால் அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு செலவாயிடும். மற்றபடி பூர்வீகத்தில் உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிங்க. குலதெய்வ ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடத்தை சனி பார்த்தால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன் தெரியாது. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்களுக்கு மருத்துவ செலவு வச்சு வைத்தியம் பார்க்குற அளவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். ஏழாம் இடத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான், குரு மங்கள யோகம். அடடா, அற்புதங்க. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் இருப்பவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக சொந்த தொழில் இப்போ பண்ணலாமா, நல்லா பண்ணுங்க, லாபம் நிறைய லாபம் கிடைக்கும். 10ஆம் இடத்ததிபதி 10இல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம். தந்தைக்கு யோக பாக்கியங்கள், அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான ஒரு வாரம். அரசாங்கத்தில் உயர் பணியில் இருக்கும் அன்பர்கள், IAS, IPS இவங்க அதற்கு நிகரான பணியில் இருப்பவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னாலும், நல்லது நடக்கும் என்று சொன்னாலும் சில நேரங்களில் எதிர்மறையான இடர்பாடுகள் ஏற்படலாம், பின் விளைவுகளை சந்திக்கலாம். சனி பார்க்குது, சூரியனை சனி பார்த்தா எதிர்மறையான செயல்பாடுகள் ஆகிவிடும். மற்றபடி 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதரவு உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. இப்படி பல அற்புதங்களான விஷயங்கள். அதாவது ராசியை குரு பார்க்குறார், 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 7லேயே குரு இருக்கார். அதாவது நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள், சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.